ப்ரோ டாக்லேயே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 விதம் இருக்கும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா கரம்ப கருமூஞ்சி ப்ரோ. ரொம்ப ரொம்ப அக்ரெசிவ் ப்ரோ. நம்மகிட்ட இருக்க பசங்களே ரொம்ப ரொம்ப இவன் தான் ப்ரோ அக்ரெசிவ். இவன் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி மேல் ப்ரோ. வந்து கேரக்டரில் கொஞ்சம் சாஃப்ட்டு, ஆனால் பக்கத்தில் விட மாட்டான். கொஞ்சம் அமைதியிலே இருக்க கொஞ்சம் ரக்கட் பாய் ப்ரோ. ப்ரோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா தேன்கனி ப்ரோ. இவன் வந்து ரொம்ப ரேர் கலரு. இவன் தான் வந்து நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசு ஆனவன் ப்ரோ. இவன் தான் வந்து சீனியர் எல்லாத்துக்குமே ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கனி ஃபீமேல் ப்ரோ. ஜஸ்ட் 7 மந்த் ஆகுது ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் செங்கனி ஃபீமேல் தான் ப்ரோ. ஒரு 29 இன்ச் ஹைட் இருக்குது ப்ரோ. 1.5 வயசு ஆகுது ப்ரோ. இந்த மாதிரி சைஸ்லேருந்து பப்பி எடுத்தீங்கன்னா 5000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும் பிரதர். கலரை பொறுத்து ஸ்லைட்லி வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ரேட் இருக்கும் பிரதர். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பப்பீஸும் இருக்குது, அடல்ட்டும் இருக்குது பிரதர். எதுனாலும் நம்மள்ட்ட நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் ஆர்ச்சம்பட்டியில் இருக்குது ப்ரோ. ஆர்ச்சம்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து வெறும் 21 கிலோமீட்டர், தாயனூர் சந்தைக்கு பக்கத்தில் எக்ஸாக்டாக இருக்குது ப்ரோ. நம்ம திண்டுக்கல் பைபாஸ் ஜேஜே காலேஜ்லேருந்து வந்தீங்கன்னா 7 கிலோமீட்டரில் இருக்குது ப்ரோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் வந்து என்னோட நம்பர் நான் தரேன், அதில் நீங்கள் வந்து எப்போனாலும் கால் பண்ணலாம். நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9790318279.